Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ஒன்றிய பிஜேபி அரசின் தவறான பொருளாதார கொள்கைகள் மற்றும் ஜிஎஸ்டி வரியால் சிறு குறு தொழில்கள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளதாக தகவல். கோவை பீளமேடு பகுதியில் உள்ள சிறு குறு நிறுவனங்களிடம் கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறியாளர் அணி அமைப்பாளர் ந. பாபு தலைமையில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் முனைவர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு வாக்கு சேகரித்தனர். அப்போது சிறு குறு தொழில் நிறுவனங்கள் ஜிஎஸ்டி வரியால் தொழிற்சாலைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார்கள். இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றவுடன் ஜிஎஸ்டி வரி மாற்றம் செய்யப்படும் என்று எடுத்துரைத்து வாக்குகளை சேகரித்தோம். அப்போது வசந்தகுமார் ஆண்டனி, 26வது வட்டக்கழக செயலாளர் திரு மாடசாமி, பாலச்சந்தர் மற்றும் கார்த்திக் ஆகியோர் உடன் இருந்தனர்.
வந்து கணபதி ராஜ்குமார் வந்து வேட்பாளர் நிக்கிறாரு, தளபதியோட ஆதரவோட நிக்கிறாரு. நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வைக்கணும். என்ன மேனுஃபேக்சரிங்ல இல்ல ட்ரேடிங்ல ஜாப்? என்ன பிரச்சனை தொழில இப்ப என்ன பிரச்சனை நடந்தது? ஜிஎஸ்டி தானே. ஜிஎஸ்டி கோயம்புத்தூர் மட்டும் ஜிஎஸ்டி பிரச்சனை கிடையாது. இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஜிஎஸ்டி தான் மெயின் பிரச்சனை. தொழில் எல்லாம் கிட்டத்தட்ட ஃபுல்லா முக்கால்வாசி எல்லாமே முடங்கி போயிடுச்சு. நிறைய முதலாளிகள் வந்து இன்னைக்கு தொழிலாளி மாறிட்டாங்க. யாருனாலையும் தொழில் பண்ண முடியல. ரெண்டாவது ஒன்றிய அரசு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த சப்சிடிஸ் உங்களுக்கு வராது, அதையும் நிறுத்திட்டாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் கூட நம்ம தமிழ்நாடு அரசு தான் சப்சிடிஸ் கொடுத்துருக்காங்க. உங்களை மாதிரி ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, எம்எஸ்எம்இ செக்டர்ஸ்லாம் உங்களுக்கு வந்து டெவலப் ஆகணும்னா இந்தியா கூட்டணி வந்து இந்த வருஷம் கண்டிப்பா வந்தாகணும். நீங்க எல்லாம் சேர்ந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெற வைக்கணும். பண்ணுவீங்க இல்லையா? இல்லைன்னா ஒண்ணும் பண்ண மறுபடியும் வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் பிஜேபி வந்து ஒன்றியத்துல வந்துட்டாங்கன்னா பண்ண முடியாது. அவங்க சொல்றதை கூட நம்ம கேட்கணும். உங்க நம்ம பக்கத்துல அக்கறை இல்லை அவங்களாம் கிடையாது. சிறு சின்ன சின்ன இண்டஸ்ட்ரியில அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களோட குறிக்கோள் என்னன்னா அதானி அம்பானி அவங்கள வளர வைக்கணும். நாலு பேர் தான் இந்த இந்தியா அரசு எடுக்கணும், சரிங்களா? அமித்ஷா, மோடி, அதானி, அம்பானி இந்த 4 பேர் தான் இந்தியாவே இப்ப ஆண்டுட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமை மாறணும்னா அம்மா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகையில வருது இல்லையா? தளபதி பெண்களுக்கு வந்து நிறைய திட்டங்கள் கொடுத்தாரு. இன்னும் வருங்க நாட்கள் வந்து இன்னும் நிறைய திட்டங்கள் பெண்களுக்கு வச்சிருக்காங்க. தயவு செய்து உதயத்துக்கு போட்டு போடுங்க. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் இந்த நிலைமை மாறும், இண்டஸ்ட்ரி எல்லாம் டெவலப் ஆகும். சரிங்களா சார்?
அண்ணா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்கண்ணா.
வேண்டாம் ஜிஎஸ்டி, வேண்டாம் ஜிஎஸ்டி, வேண்டாம் ஜிஎஸ்டி,
வேண்டாம் ஜிஎஸ்டி, வேண்டாம் ஜிஎஸ்டி. ஜாப் ஆர்டர் பண்ண கூட ஒரே பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா வந்து என்ன பிரச்சனைனா ஜிஎஸ்டி தான். 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஜிஎஸ்டி வேகமா இருந்துச்சு. இந்த ஜிஎஸ்டியோட வந்து ஜாஸ்தி பண்ணதால வந்து எந்த தொழிலும் இங்க பண்ண முடியல. கோயம்புத்தூர்ல வந்து பல்லாயிரக்கணக்கான தொழில் இண்டஸ்ட்ரியில இருக்கு. இன்னைக்கு வந்து தொழில க்ளோஸ் பண்ணிட்டு முதலாளியா இருந்த வந்து இன்னைக்கு தொழிலாளியா மாறி இந்த சுச்சுவேஷன் இதுக்கு எல்லாம் காரணம் வந்து ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு தான். இந்த நிலைமை மாறணும். இந்த விட கண்டிப்பா நம்ம இந்தியா கூட்டணி, நம்ம தளபதி ஆதரவு பெற்ற இந்தியா கூட்டணி, ஸோ கண்டிப்பா வந்து ஜூன்ல வந்து ரிசல்ட் வந்துச்சுன்னா இந்தியா கூட்டணி வந்து மத்தியில வந்து ஆட்சிக்கு வந்துச்சுன்னா 100% வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஜிஎஸ்டி ரெடியூஸ் பண்ணாதான் நம்மளோட வாழ்வாதாரம் வந்து நம்ம மேம்படும். தயவுசெய்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு எல்லாருமே ஓட்டு போடுங்க.